ஜோதிபீடம் நமக, ஓம் ஜோதிபீடம் நமக. ஜோதிபீடம் நமக, ஓம் ஜோதிபீடம் நமக.
இந்து சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா கணபதி வசிய சக்கரம். கணபதி வசிய சக்கரம் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த சக்கரத்தை வைக்கிறதுனாலையும் இந்த சக்கரத்தை வழிபடுறதுனாலையும் நம்மளுக்கு என்ன நடக்குது, என்ன நல்லா நன்மைகள் நடக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் உள்ளே போகலாம் இல்லையா? அதுக்காக குடும்பத்தில் தீராத சண்டை சச்சரவு எல்லாமே தீரும். எல்லோரும் அன்புடன் இருப்பார்கள். வேலை இல்லாத வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து வியாபாரங்களுக்கு வியாபாரிகளுக்கு இது நன்மை கொடுக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சரி, இல்லை நீங்கள் வியா வியாபாரம்னா இந்த தெரு வியாபாரிகளிருந்து கடை வியாபாரிகள்லேருந்து எல்லாத்துக்குமே. வியாபாரம் அப்படின்னா வியாபாரி வேறு, வியாபாரம் வேறு. வியாபாரம் அப்படின்னா நீங்கள் தெருவிலையோ கடையிலோ கடை வைக்கல, நான் வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து என்றைக்கு manthiram படிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் செய்யக்கூடிய செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், கந்திஷ்டிகள் அதெல்லாம் வராமல் இருக்கும். அப்போ இதுக்கு முன்னாடி பண்ணது போகாதாயா அப்படின்னா அது இதில் போகாது, அதுக்கு வேறு மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரத்துக்கு என்னென்ன அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? கணபதி வசிய சக்கரம், இதோட பேர் வந்து கணபதி வசிய சக்கரம். இப்போ சக்கரம் ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு பாருங்க, இதுதான் வந்து சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் வந்து செப்பு தகடு அல்லது வெள்ளி தகடு அல்லது காரிய தகடு அல்லது பொன் தகடு, தங்க தகடு, இந்த நாலு தகடுல எழுதிக்கலாம். இந்த நாலு தகடு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காரிய தகடு அப்படின்னா லெட்டு, அது ஒன்று மட்டும் சந்தேகம் இருந்தால் சொல்லிடுறேன். ஈய தகடுன்னு கூட சொல்லுவாங்க. இதுதான் இந்த தகடில் தான் எழுதிக்கணும். இந்த எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நீங்கள் வந்து சக்கரம் எழுத போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உகந்தவர்களா, நம்ம எழுதலாமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள், கேட்டுக்கோங்க. ஐயா, நீங்கள் வந்து சக்கரம் எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உபாசனைதாரர்களாக இருக்கணும். உபாசனை வாங்கியிருக்கணும், உபாசனை பெற்றிருக்கணும், குரு தீட்சை பெற்றிருக்கணும். யாராவது ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணியிருக்கணும், குரு தீட்சை வாங்கியிருக்கணும், அனுஷ்ட ஆச்சாரம் முடித்து தினந்தோறும் manthiram படிக்கிறவர்களாக இருக்கணும். என்றைக்கோ ஒரு நாள் என் தேவைக்காக படிக்கிறவங்களா இருந்தால் கூட பலிக்காது. அப்போ நாங்கள் எப்படியா இது பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி இந்த பொதுஜனங்களுக்கு வரும். ஐயா, பொதுஜனங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, உங்களால் இந்த சக்கரத்தை நீங்களே எழுதிக்கிற அளவுக்கு உபாசனையோ அல்லது குரு தீட்சையோ பெறலை, என்னால் முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த சக்கரத்தை நாங்கள் உலகெங்கும் இருக்கிற மக்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இந்த சக்கரத்தை manthiram படிச்சியும் கொடுக்குறோம், manthiram படிக்காமல் அப்படியே நேரடியாகவும் கொடுக்குறோம். manthiram படிக்காமல் வெறும் சக்கரம் மட்டும் கொடுக்குறோம். manthiram படித்து குடித்தா அதுக்கு ஒரு பணமும், manthiram படிக்காமல் குடித்தா அதுக்கு சொச்ச பணம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக. manthiram படிக்காமல் வெறும் தகடு மட்டும் கொடுக்குறேன், நீங்கள் manthiram படித்து உருவேற்றிக்கோங்க ஐயா அப்படின்னா ரொம்ப கம்மியான பணம். அந்த கம்மியான பணத்துக்கும் கொடுக்குறோம். அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த சக்கரத்தை வாங்கி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கு உபாசனையோ அதோ ஏதோ தேவையில்லையானா கண்டிப்பாக தேவையில்லை, உபாசனை தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நீங்கள் தாராளமாக தெய்வத்தை வணங்குறதுக்கு உபாசனையும் தீட்சையும் தேவையில்லை. தெய்வத்தை தான் வணங்க போகிறீங்க. ஸோ அதனால் வந்து உபாசனையும் தீட்சையும் தேவையில்லை. இந்த சக்கரத்தை வந்து வரைஞ்சி கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த மந்திரத்தை படிக்க வேண்டியது இருக்கும். manthiram பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் ஹராம் ஹிரிம் ஹுரோம் கங்கணபதே நமக.
ஓம் ஹராம் ஹிரிம் ஹுரோம் கங்கணபதே நம, ஓம் ஹராம் ஹிரிம் ஹுரோம் கங்கணபதே நம, ஓம் ஹராம் ஹிரிம் ஹுரோம் கங்கணபதே நம. இதுதான் மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய ஒரு தனி. இப்படி தான் அது வந்து உச்சரிக்கணும். இந்த செப்பு தகடு எழுதிக்கிட்டு என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கிற சாமி அறையை முழுசாக சு சுத்தமாக சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிவிட்டு எல்லா சாமிக்கும் பூ போட்டு, எப்படி நம்ம எல்லாம் வாராந்திரம் பூஜை பண்ணுறோமோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி பூ எல்லா பூவெல்லாம் போட்டு ஒரு வாழையில போட்டு, வாழையில வந்து அவல், பொறி, கடலை, அச்சு வெல்லம், இது வந்து கம்பல்சரி மெயின். வெத்தலை பாக்கு ஒரு ஒன்றே கால் ரூபாய் காசு, ஒன்றே கால் ரூபாய் இல்லைன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் காசு, அந்த காசு வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஒரு விளக்கு, அகல் விளக்கு தான் மெயின். குத்து விளக்கு, அந்த விளக்கு இதெல்லாம் சொல்கிறோம் நாங்கள், அகல் விளக்கு தான் சொல்கிறோம். எப்போவுமே அகல் விளக்கு தான். அகல் விளக்கு ஒன்று ஏற்றிக்கணும். இதெல்லாம் போக இது கணபதி manthiram அப்படின்றதுனால கணபதிக்கு வழிபடக்கூடிய, கணபதிக்கு படைக்கக்கூடிய பால், பழம், பொரிக்கடலை, சுண்டல், கொழுக்கட்டை இது எல்லாத்தையும் வந்து படைச்சிக்கணும். இதெல்லாம் படைச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் மன மேலே வச்சுக்கலாம், அல்லது அதே வாழையில் கூட வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு தினந்தோறும் இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்ல வேண்டியது இருக்கும். ஐயா ஆயிரத்தி எட்டு தடவை சொல்கிற அளவுக்கு நான் வீட்டில் ஃப்ரீயாக இல்லையா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். ஆனால் கண்டினியூஸாக சொல்ல வேண்டியது இருக்கும். ஆயிரத்தி எட்டு சொன்னீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் சொன்னால் கூட போதும். ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் சொன்னீங்கன்னா, ஏன்னா ஒரு லட்சத்தி எட்டு தான் முழு மந்திரத்தோட கணக்கே. பத்து நாள் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு பத்தா வந்துடும், பத்தாயிரம் manthiram வந்துடும். ஆக நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சொன்னீங்க அப்படின்னா ஒரு லட்சம் தடவை manthiram வந்துடும். ஆனால் நீங்கள் manthiram அப்போ இப்போ இன்றைக்கி வந்து ஒரு நூறு தான் படித்தேன், நாளைக்கு நான் நூற்றி எட்டு தான் இன்றைக்கி படித்தேன், நாளைக்கு நூற்றி எட்டு தான் படித்தேன், அப்போ மீதி எனக்கு வந்து பலன் கிடைக்காதா அப்படின்னா, ஐயா நீங்கள் எந்த அளவுக்கு manthiram படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த தகடை எழுதி வச்சுக்கிட்டு தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு படிக்கணும். ஒரு வேளை படிக்க முடியலன்னா தினந்தோறும் நூற்றி எட்டு படிக்க, தவறாமல் படிங்க. வீட்டில் இருக்க பெண்கள் தான் அதிகமாக இந்த பூஜையை செய்ய முடியும். ஏன் அப்படின்னா தினந்தோறும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை பண்ணி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், வீடு குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வீட்டில் இருக்க தாய்மார்கள் தான். அந்த தாய்மார்கள் இந்த பூஜை தான் மிகவும் உகந்தது, அவங்களுக்கு ரொம்ப நல்லது, அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்க தாய்மார்கள் இந்த பூஜை பண்ணும்போது ஆயிரத்தி எட்டு படிங்க. ஆயிரத்தி எட்டு முடியாத பட்சத்தில் நூற்றி எட்டு படிங்க. நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டா பத்து தடவை போட்டால் அதுவே ஆயிரத்தி எட்டு கணக்கு தான். ஸோ நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே ஐயா நூற்றி எட்டு நூற்றி எட்டா ஒரு பத்து தடவை படிச்சுக்கிறேன், தாராளமாக படிச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த மந்திரத்தை ஓதிட்டே உருவேற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த சக்கரத்துக்கு வந்து உருவேறிடும். அந்த சக்கரத்துக்கு உருவேறினதுக்கப்புறமா அந்த சக்கரத்தை எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரேம் போட்டு வீட்டில் அதே சாமி ரூமில் எங்கே வச்சிங்களோ அங்கேயே மாட்டிக்கலாம். மாட்டிட்டு அப்புறமாவும் மந்திரத்தை கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லையா கண்டினியூ பண்ண முடியலையா, எனக்கு அவ்வளோதான் பண்ண முடியும், ஓகே, அதுக்கேற்ற மாதிரி பலன் கிடைக்கும். எதுக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக பலன் உண்டு. இதுதான் விஷயம். இந்த கணபதி வழியிலான வசிய சக்கரத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் நலமாக, சண்டை சச்சரவின்றி, அன்போடு, வேலை இல்லாமல் இருக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லபடியாக வாழலாம். இந்த முறை என்னோட டைம் சொல்லிடுறேன். முதல்ல வந்து சக்கரத்தை எழுதிக்கணும். சக்கரத்தை வந்து செப்பு தகடு, காரிய தகடு, தங்கத்தகடு, வெள்ளி தகடு, இது ஏதாவது ஒரு தகடு தான் எழுதணும், வேறு தகடு எழுதக்கூடாது. அதுக்கப்புறம் பூஜை அறையை க்ளீனாக சுத்தம் பண்ணிக்கிட்டு கோலம் கோலமாவில் போட்டு ஒரு சும்மா ஒரு கோலம் போட்டுக்கிட்டு விளக்கேற்றிக்கிட்டு சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ மாலை போட்டுக்கிட்டு, பூ மாலை போட்டதுக்கு அப்புறமா அந்த ஏதாவது ஒரு மனையோ இல்லை வாழை இலையோ வச்சு அந்த சக்கரத்தை அது மேலே வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பால், பழம், பொறி, கடலை, சுண்டல், கொழுக்கட்டை இந்த மாதிரி படையெல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அவல், பொறி, கடலை, அச்சு வெல்லம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா மந்திரத்தை படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தினசரி நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு படித்து ஒரு லட்சத்தி எட்டு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வரைக்கும் படிக்கலாம். நூறு நாள் படிக்கிறோம் படிங்கய்யா, பத்து நாள் படிக்கிறோம் படிங்கய்யா. நீ எவ்வளோ படித்தாலும் நல்லது தான். இந்த மாதிரி படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இது போல் வந்து குடும்பத்துக்கு தேவையான நல்லபடியான டிப்ஸ், இந்த குடும்பத்துக்கு தேவையான மாந்திரிக ரீதியான, ஐயா நான் சாமியை கும்பிட்டுட்டே இருக்கிறேன் ஆனால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கலை. அம்மா சாமியை இப்போ ஒன்று உங்களை பேர் லக்ஷ்மின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போயிட்டுருக்கீங்களா, உங்களை பார்வதின்னு கூப்பிட்டா திரும்பி பார்ப்பீங்களா? கண்டிப்பாக திரும்பி பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உன்னோட பேர் அது இல்லை, உங்களோட பேர் லட்சுமி இல்லையா? அப்போ லக்ஷ்மின்னு சொன்னால் தான் திரும்பி பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை அழைக்கிறதுக்கும் ஒரு முறை உண்டு, ஒவ்வொருத்தரை வணங்குறதுக்கும் ஒரு முறை உண்டு. அந்த முறை தான் இது. சித்தர்கள் கண்ட முறை, சித்தர்கள் வைத்த முறை. இன்னைக்கு எல்லாமே இது வந்து அதுதான். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரி வழிபட்டு வந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நடக்க வேண்டிய அனைத்து நல்லதுகளும் மிக விரைவில் நடந்தேறி குடும்பத்தில் நல்லபடியாக சந்தோஷமாக வாழலாம் அப்படின்றது நம்ம சொல்லிக்கிறோம். இந்த சக்கரம் வேணும்னா நம்ம கீழே ஸ்க்ரோலில் வந்துட்டு இருக்க நம்பர், கடைசியில் வர நம்பர், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப சொற்ப காசு தான், அதிகமாகலாம் ஒன்றும் வாங்க மாட்டோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாமா. நன்றிம்மா, வணக்கம். நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோக்கும் நான் உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் அனுப்ப முடியும். வீடியோ போட்டேங்க பாருங்க அப்படின்றத சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்மா.
ஜோதிபீடம் நமக ஓம் ஜோதிபீடம் நமக. ஜோதிபீடம் நமக ஓம் ஜோதிபீடம் நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.